விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு ஸோ சனிப்பெயர்ச்சி பொறுத்தளவு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்குதா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குதா அப்படின்னு. திருக்கணித முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பது மார்ச் மாசம் திருநள்ளாறு முறை என்று சொல்லப்படக்கூடிய வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி நடக்குது. ஸோ தமிழ்நாடு தவிர இந்தியாவில் உள்ள இன்னும் சொல்ல போனா வந்து நிறைய நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி தான் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அதுதான் இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகி வரக்கூடியது. ஸோ அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி மூணாம் மாசமே வந்து பாத்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஆரம்பித்து விடும். அதனுடைய முழு இம்பாக்ட், அதனுடைய முழு பலன் எப்ப வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் மாசம் ஆறாம் தேதி, அதாவது திருநள்ளாறு கோவிலில் நடத்தப்படக்கூடிய பூஜை பிரகாரம், அதாவது வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அப்ப இப்ப நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சினால வந்து மாற்றங்கள் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல பிளஸ்ஸாவும் இருக்கும், மிகப்பெரிய லெவல்ல மைனஸாவும் இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சுயஜாதகத்துக்கும் உள்ளபடிதான். சோ இப்ப சனிப்பெயர்ச்சி பலன்களை மூன்று பகுதிகளாக பார்க்க போகிறோம். முதல் பகுதியை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்தில் வந்து அமர்கிறார், எந்த இடத்தை பார்த்து செய்கிறார், அதன்படி உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கறத பொதுவா பார்க்க போறோம். சக்சஸ் விகிதம் அப்படிங்கிறது முப்பதுல இருந்து அறுபது பெர்சன்டேஜ் வரைக்கும் பொருந்தும். இதே வந்து பகுதி இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வரும். அந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற அடிப்படையில ராசிக்குண்டான பலன்களையும் தாண்டி, ராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்களையும் தாண்டி, சரிங்களா, உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற பேசிஸ்ல சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் லைன்ல ஒவ்வொரு லக்னத்துக்கும் இன்னொரு பதிவுல பகுதி இரண்டு அப்படிங்கிற விஷயத்துல பார்க்க போறோம். கடைசியாக பகுதி மூன்று அப்படிங்கிற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமா வேணா இருக்கலாம், பட் உங்களுடைய சுயஜாதக அமைப்பின்படி எந்தெந்த இடங்கள்ல சனியினுடைய தொடர்பு பெறக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய மீனம், ரிஷபம், கன்னி மற்றும் தனுசு இந்த இடங்கள்ல என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதே மாதிரி சனிக்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கடகம் மற்றும் விருச்சிகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அது எவ்வளவு சதவிகிதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பகுதி மூன்றுல பார்க்க போகிறோம். இது கிளியரா பாத்துக்கோங்க. இது பகுதி ஒண்ணுக்கானது ராசி பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில. விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு மனதில் பட்டதை மறைக்காமல் பேசக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள், எல்லா நேரங்களிலும் இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தன்மையில் இதுதான் உங்களுடைய பிளஸ்ஸாகவும் இருக்கும், இதுதான் உங்களுடைய மைனஸாகவும் இருக்கும். ஸோ சில நேரங்கள்ல மனசுல பட்டதை கொஞ்சம் பக்குவமாக அல்லது பொறுமையாக எடுத்துக் கூறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்க விருச்சிகம் அப்படின்னாலே தேள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். தேள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதோட இயல்பே என்ன அப்படின்னா கொட்டுவது.
அந்த கொட்டுறது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவுக்கு காயப்படும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு தெரியாத அளவுக்கு கொட்டிடுவாங்க. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா பிளஸ்ஸா பயன்படுத்தலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தேளியினுடைய விஷயம் மருத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா மருந்தாகவும் பயன்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ அதை நீங்க கரெக்டான நேரத்துல கரெக்டான விதத்துல பயன்படுத்துனீங்கன்னா மிகப்பெரிய சக்சஸ் அப்படிங்கிறது எப்பவுமே உங்களுக்கு உண்டு. கொஞ்சம் கவனக்குறைவா பயன்படுத்திட்டீங்கன்னா அதனால நீங்களும் காயப்படுவீங்க, உங்களை சம்பந்தப்பட்டவங்களும் காயப்படுவாங்க. ஓகே, இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசியை பொறுத்தளவு வரம்பு மீறி பழகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இது கிடையாது. இலவசமாக எதையும் பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதும் கிடையாது அப்படிங்கிறது விருச்சிகம் ராசி அன்பர்களுக்குரிய ஒரு ஸ்பெஷலான ஒரு கேரக்டர். விருச்சிகம் ராசியை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டுக்கு போக போறார். அஞ்சாம் வீடு அப்படிங்கிறது பஞ்சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. சோ பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யோக பலன்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சனி பகவான் அஞ்சாம் வீட்டில் வந்து அமர்வதனால குடும்பத்தினருடன் அமர்ந்து சிரித்து பேசக்கூடிய, மகிழக்கூடிய இனிய ஒரு சூழல்கள் அப்படிங்கிறது உருவாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணவரவு அதிகரிக்கும். வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசத்தை கோலாகலமா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். உங்களை கண்டும் காணாமல் சென்ற உறவினர்கள், நண்பர்கள் வழியே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அஞ்சாம் இடத்துல சனி வந்து அமர்வதனால சிலருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிள்ளைகளிடம் கண்டிப்பு காட்டாமல் தோழமையாக பழகுங்கள். சில நேரங்களில் உங்கள் மனதில், உள் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் உருவாகக்கூடிய ஒரு நிலையில யோகா, தியானம் மூலம் அதெல்லாம் சரி பண்ணிக்குவாங்க. ஏன்னா உங்களுடைய பிளஸ் என்ன அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி சந்திரன் அவர் தான் உங்களுடைய ராசிநாதனாக வருகிறார். சோ ஒன்பதாம் அதிபதி ராசிநாதனாக வந்து அமரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதுல பிளஸ்ஸான விஷயம் என்னன்னா உங்களுக்கு உள்ளுணர்வு இயல்பாகவே அதிகம். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எப்பவுமே உங்களுக்கு பிளஸ்ஸான விஷயங்கள் அப்படிங்கிறது கைகூடி வந்து நிற்கும். சரிங்களா? இது போக உங்களுடைய சுயஜாதக அமைப்பின்படி தாய்மாமன் மற்றும் அத்தை வகையில் சில அலைச்சல்கள் அப்படிங்கிறது இருக்கும். புதிய சொத்து வாங்க முடியும். வாகன வசதி பெருகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் வீட்டுல இருப்பதனால இடம், பொருள், ஏவல் பார்த்து கொஞ்சம் பேசுங்க. ஏன்னா உங்களை அறியாம நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் பல சூழ்நிலையில் பலரை மிக அதிகமாக காயப்படுத்தி விடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே சமயம் உங்களுடைய கண்ணை பரிசோதித்துக் கொள்வது நல்லது. அக்கம் பக்கம் வீட்டாரிடம் அளவாக பழகுங்கள். அனாவசியமாக யாருக்கும் எந்த உறுதிமொழியும் தர வேண்டாம். உறுதிமொழி கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்த பாருங்க. அப்படி காப்பாத்ததுனால அப்படி காப்பாத்ததுனால அப்படி காப்பாற்ற முடியாம போனுச்சு அப்படின்னா அதனால் நீங்களும் சம்பந்தப்பட்டவர்களும் மிக அதிகமாக காயப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சனி பகவான் உங்களை ஏழாம் வீட்டை பார்ப்பதனால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கை கால் வலி இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கலாம். மறதி வந்துட்டு போகும். வீண் விவாதங்கள் அவங்க கூட தவிர்த்துருங்க. உடல்நல தொந்தரவு அவங்களுக்கு அதிகமா இருக்கக்கூடிய காலகட்டங்கிறதுனால கோபம் அவங்களுக்கு அதிகமா வரும். அந்த கோபத்தை கொஞ்சம் சகிச்சுக்கோங்க.
சனி பகவான் உங்களுடைய லாப வீட்டை பார்க்கிறார். இது ரொம்ப நல்ல அமைப்பு. சோ பஞ்சமஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய சனி பகவானுடைய பார்வை லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல வந்து அமர்வது என்பது உங்களுக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் நல்ல ஒரு பொருளாதார மேன்மையை கொண்டு வந்து கொடுப்பதற்கு நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்கள், அது ஒரு வேலை மாற்றமாகட்டும், தொழில் முன்னேற்றமாகட்டும், தொழில் பண்றதாகட்டும். சோ உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்து மட்டுமே கிடையாது, உங்களுக்கு எந்தெந்த விதத்துல எல்லாம் இந்த விஷயம் எனக்கு பண்ணா பிடிக்கும், அது நீங்க ஒரு படிக்கிற விஷயமா கூட இருக்கலாம். இந்த படிப்பு படிக்கணும், அல்லது இந்த ப்ராஜெக்ட் நான் பண்ணணும், இந்த விஷயம் நான் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எதுவா வேணா இருக்கலாம். அது கல்வியாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், பொருளாதாரம் சார்ந்து இருக்கலாம், தொழில் வேலை அப்படின்னு எது சார்ந்தும் உங்களுடைய விருப்பம். பதினோராம் இடம் அப்படிங்கிறது சுருக்கமா சொல்லணும்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம். சோ நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயத்தை உங்க கையில கொண்டு வந்து கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சனி பகவான் இதெல்லாம் பண்ணுவாரா சார் அப்படின்னா, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட வந்து பிளஸ்ஸா கொண்டு வந்து கொடுக்குறாரு அப்படின்னா அந்த பிளஸ் நீங்க அனுபவிக்கிறதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சங்கடங்களை கொடுப்பார். இப்ப குரு பகவான் வந்து கொடுக்குறாருன்னா என்ன பண்ணுவார் அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாரு, இந்தாப்பா வச்சுக்கப்பா ஹாப்பியா அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. சனி பகவான் வந்து கொடுக்கும் பொழுது கொடுத்துருக்கேன் ஒழுங்கா சரியா பண்ணல பிச்சிருவேன் பிச்சு அப்படின்னு சொல்லி உங்களை அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா எந்நேரமும் ஆஹ் ஒரு கான்சியஸ்லயே அந்த விஷயத்தை பண்ண வைப்பார். கொஞ்சம் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுல நீங்க கீழே விழுந்துருவீங்க, அப்புறம் அது உங்களுக்கு மறுபடியும் கிடைக்காது. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எப்படி இருப்பீங்க, சரிங்களா? எந்நேரமும் அது சார்ந்து உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், அது சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் அதிகமாக கூடுதலாக இருக்கும்படியாக நிலையில தான் சனி பகவான் நன்மைகளை செய்வார். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் அப்படிங்கிற அமைப்பின்படி பூரட்டாதி நட்சத்திரமாகிய குரு பகவானின் நட்சத்திரத்தில் வந்து அமரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், எதிர்பார்த்த உதவிகள் உண்டு, மூத்த சகோதர வகையில் நன்மைகள் உண்டு, புது வீடு கட்டி போக முடியும், பழைய கடன் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும், புதிய கடன் சிலருக்கு வாங்க முடியாத சூழல்கள் அப்படிங்கிறது இருக்கும், விபத்துகள், வீண் சந்தேகங்கள், இனம் தெரியாத கவலைகள், மறைமுக எதிர்ப்புகள், வீண் பழி இதெல்லாம் வந்துட்டு போகும். பட் குரு பகவானுடைய ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய நிலையில அத்தனையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியனை கண்ட பனி மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானால் சரி செய்யப்படும். அடுத்ததா சுயசாரம் என்று சொல்லக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் அப்படிங்கிறது உண்டாகும். சுபகாரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா கைகூடி வந்து நிற்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களால் அல்லது வேற்று மொழி பேசக்கூடியவர்களால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிடிச்ச இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாப் ஆஃபர் வரும், அல்லது உங்களுக்கு வந்து பிடிச்ச இடத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணி அந்த விஷயம் உங்களுக்கு கையில வந்து கிடைக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கும். சிலருக்கு சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆஹ் சிலருக்கு சொத்துக்களை விற்பதற்கு இருந்து வந்த தடைகள்லாம் கிளியர் ஆகும். கடைசியாக சனி பகவானுடைய நட்சத்திர சா ஒரு சஞ்சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது பணவரவு அப்படிங்கிறது திடீர்னு இருக்கும். அரசு அதிகாரிகள் உதவி கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் முடியும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சோ விருச்சிகம் ராசியை பொறுத்தளவு மூன்று மற்றும் நான்காம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் வந்து அமர்வதனால பிளஸ் அதிகமா நெகட்டிவ் அதிகமான்னு பார்த்தோம்னா, ராசிப்படி பார்த்தோம்னா பிளஸ் ஒரு forty percentage, negative sixty percentage. But அதே சமயம் பதினோராம் இடத்தில் இருந்து வந்த கேது பத்தாம் இடத்துக்கு மாற போறார். இது உங்களுக்கு ரொம்ப பிளஸ் ஆன அமைப்பு. ஸோ இதன் அடிப்படையிலையும் உங்களுக்கு வந்து பிளஸ் மைனஸ்ங்கிறது இன்க்ரீஸ் ஆகும், மைனஸ் ஆகும். Plus at the same time உங்களுக்கு சுயஜாதக அமைப்பு படிதான் வந்து பலன் அப்படிங்கிறதுல மறக்கவே கூடாது. என்னதான் ராசி பலன் சொன்னாலுமே ராசி பலன்ல உள்ள விஷயம் அப்படியே மேட்ச் பண்ணி நீங்க வந்து லைஃபை கொண்டு போக கூடாது. அதை பேஸ் பண்ணி உங்க லைஃப் கிடையாது. சுயஜாதக அமைப்பு முக்கியம். அதன் அடிப்படையில பல பகுதி ரெண்டு மற்றும் பகுதி மூணு பத்தி அடுத்தடுத்த பகுதி ஒரு பதிவுகள்ல பார்க்கலாம். அது போக ஃபைனல் அவுட்புட்டுங்கிறது கம்பல்சரி சுயஜாதகம் தான் முழு முழு அமைப்பு. அதுல மேக்சிமம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்குங்கிறத, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்குங்கிறத பகுதி ரெண்டு மற்றும் பகுதி மூணுல பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.